Hi friends, welcome to RR's Yummy Kitchen. இன்றைக்கி RR's Yummy Kitchenல சித்திரக்கனிக்கு நான் வீட்டில் வந்து முக்கனிகளை வச்சு ஒரு பாயசம் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதை தான் உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு முக்கனிகள் என்னென்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். மா, பலா, வாழை எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு பாத்திரத்தில் பாசிப்பருப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வேக வைக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க முக்கனிகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் மாம்பழம் வந்து நல்லா தோலை உரித்து அதையும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி பலாப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கட் பண்ணி முடித்தோடனே இங்கே பார்த்திங்கன்னா வேக வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பார்த்துக்கோங்க. நல்லா நம்ம ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த பாயசத்துக்கு தேவையான வெல்லத்தை வந்து இது கூட ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து கொஞ்ச நேரம் விட்டோம்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். ஸோ நல்லா கரையிற வரை நம்ம ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இந்த சைடு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு நெய் ஊற்றிட்டு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஃப்ரூட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, முக்கனிகள் மா, பலா, வாழையை வந்து அந்த நெய்யில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அந்த பாசிப்பருப்பில் வெல்லம் சேர்ந்து பாயசம் ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். நெய்யில் ஏன் வறுக்கிறோம் அப்படின்னா இந்த ஃப்ரூட்ஸை வந்து நெய்யில் வறுத்து எடுக்கும்போது இந்த பாயசம் ஏற்கனவே பாசிப்பருப்பு பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த முக்கனிகளை வந்து நெய்யில் வறுத்து சேர்க்கும் போது அதனுடைய டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த பாயசத்துக்கு நான் தேங்காய் பால் வந்து ஒரு பவுல் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நெய்யில் வந்து என்னென்ன நட்ஸ் இருக்கோ உங்கள்கிட்ட அதெல்லாம் சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து கேஷ்யூ நட் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன் லாஸ்ட்டாக. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நமக்கு தேவையான முக்கனி பாயாசம் வந்து ரெடி ஆயிருச்சு. பாசிப்பருப்பு பாயாசம்னாலே செமையாக இருக்கும். இதில் நம்ம வந்து இந்த முக்கனிகள் இப்போ இந்த சீசன் இருக்குது பார்த்திங்களா, இதில் வந்து முக்கனிகளும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து இந்த சீசன்லேயே எல்லாருமே வாங்கி இந்த பாயசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முக்கனிகளை சேர்த்து இந்த பாயசத்தில் ரெடி பண்ணும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே மணமும் சுவையும் வேறு லெவலில் இருக்குங்க. அல்டிமேட்டுன்னு சொல்லலாம். மறக்காமல் இந்த ஃப்ரூட்ஸ் வச்சு இந்த பாயசம் ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.